நான் வாழ்த்தி அது வாழ்த்தி அதாக இருக்கட்டும் உன் வழியை பார்த்து நீ செல் என் வழியை பார்த்து நான் செல் சுவாமி சற்று நிலுங்கள் நீங்கள் யார் தேவர்கள் வழியலக்கூடிய பரமன் உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது இப்பொழுது என் கணவருக்கு இறந்த போல உன் கணவனுக்கு உயிரை கொடு என்று கேட்கிறான் இறந்தவருக்கெல்லாம் உயிர் கொடுத்து விட்டான் இந்த பூமியின் நிலைமை என்ன ஆவது இந்த பூமி பாரம் தீர்ப்பது யார் ஆகையால் இறந்த உன் கணவர் இறந்ததுதான் சென்று வருகிறேன் சுவாமி சற்று இல்லைங்கள் அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்து வருவேன் ஏன் கூடவா ஆமா என்னடா வம்பா போச்சு இடையிலே ஒருவன் என் சடையிலே ஒருவன் மூன்றாவதாக ஒருவனா சென்று வைப்பது நான் கூறியது தவறு நீ சென்று விடு நான் சென்று விட முடியாது நாரதா

அந்த பெண் யார் என்று தெரிகிறதா தெரியவில்லையே உனக்கா எனக்கு தெரியவில்லை யார் என்று நான ரத்த நிலத்திலே துவக்குகிறாயா கிடைக்கே விளையாடுவதற்காக நாரதா பாத்தா பூலோக வாசி கேள்வி கேட்டான் என்பதற்காக அழைத்து வந்தா என்னை பூலோக உண்மைதான் அழகாக இந்த பெண் என் பாதத்திலே விழுந்தா விழுந்தா தீர்க்க சுமங்களி பவா என்ற வார்த்தையை வார்த்தையை தவறு கிடையாது அவருதா கிடையாது அவன் கணவன் இறந்து கிடக்கிறாளாம் இறந்து விட்டானா உனக்கு ஒன்னும் தெரியாது எனக்கு தெரியாது தாத்தா அகிரா அவன் என்ன கேட்கிறா கணவனின் உயிரை கேட்கிறாள் அது என்னால் எப்படி கொடுக்க முடியும் கொடுங்க தாத்தா படியலுக்கு கழிவில் இருக்கும் சிசுவுக்கும் கல்லில் இருக்கும் தேரைக்கும் படியலக்கூடிய பரமன் அப்படி இறந்த போனவன்

ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம் அந்த பொருளை எங்கே தேடுகின்றோம் தொலைத்த இடத்தில் பொருளை தேடினால் தான் பொருள் கிடைக்கும் கிடைக்குமல்லவா ஆனால் ஊனத கருளுடைய உயிரை எடுத்தவன் யார் யார் அந்த வைபவசுதபட்டன் தாலக்டியே யமதர்மன் அது என்ன யமதர்மர் ஆமா அந்த யமந்தாரி ஊனத கருளுடைய உயிரை எடுத்தான் ஆமா அவனை வணங்கினால் இறந்த அவருடைய கனவనికి கண்டிப்பாக

பாரர விருத்தி தெரியுமா என்ன தெரியுமா பூலோகத்திலே ஒரு பெண்மணியானவர் உன்னை கோரி கடுந்தவத்திலே இருக்கிறார் இந்த எப்படி எப்படி என்றால் பார்த்தால் ஆமா உன்னை கோரி என்னவர் தெரியுமா உயிரோடு உன்னையே கோரி கடுந்தவத்தில் இருக்கிறார் கட்டிக்க இருக்க வேண்டும் இப்படி இருக்கலாமா அப்படியா ஆமா அந்த பெண் பெண்

வை வசுதா பட்டிலத்தை ஆண்டு வரும் தர்மே கட்டி கணவர் நாரதாடா என்ன மூர்த்தி தேவர்களையும் வை வசுதா பட்டிடத்தை ஆண்டு வரும் யம ராஜனும்

இறந்து போன கணவனின் உயிரை கேட்கிறா அவன் கணவன் சிவமணி ஆயுள்காலம் முடிந்து விட்டதா உயிரை நான் எப்படி கொடுக்க முடியும் உயிரை எடுப்பதான என்ற விளக்கம் ஆனால் அவன் ஆயுள் என்ன முடியவில்லை ஆயுதாலம் முடியவில்லைவில்லை முடியாத விடியாக முன்பே எதற்காக சிவமணியின் உயிரை கலத்தான் இந்த தவறு செய்தவன் சித்ரா குப்தா வெங்காயம் அடலை இருக்காளா நீ தவறு செய்திருந்தா அது மும்மூர்த்திகளை வந்து சார்ந்திருக்கும் உன் அருகாமில் இருக்கக்கூடிய சித்ராகுப்தன் செய்த செயலா பாவம் ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் அவன் உயிர் சிவமணியின் உயிரை பிடித்திருக்கிறான் ஆயுள் காலம் முடியாத முன்னே சிவமணியின் உயிரை கவர்ந்தது தவறுதான் தவறுதான் அதனால் தேவர்கள் நாம் முன்னின்று நடத்தக்கூடியது இப்பொழுதே

சித்ரகுப்தன் சொல்லைக் கேட்டு யமதர்மன் உன் உயிரை கவர்ந்து விட்டான் ஆனால் அன்று உனக்கு மரண யோகம் அந்த யோகத்தை உனக்கு அழகாக திருமணம் நடந்திருக்கும் செய்த சூதா இறந்தாய் மாற்றாந்தாய் கொடுமைகள் இந்த பத்மாவதி உன்னை திருமணம் செய்து கொண்டார் மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்திருக்கிறார் இந்த உலகத்திலே எத்தனையோ கற்பு கரசிகள் வாழ்ந்திருக்கிறார்கள் கட்டிய கணவன் நொண்டி முடமாக இருந்தாலும் செய்தவள் அவளும் காவியத்தில் ஒரு பெண்மணியாக வாழ்ந்திருக்கிறார் என்பதற்காக கால் சிலம்புகளை ஒடித்து மதுரையே தீப்பொறி ஆக்கிறாள் கண்ணகி அவளே காவியத்தில் சிறந்தவளாக வாழ்ந்திருக்கிறார் என்னதான் ரொம்ப வந்த போதலும் தன் கற்பை காப்பதற்காக இந்த மும்பை மூன்று குழந்தைகளாக மாற்றிருக்கிறார் ஆனால் இந்த பத்மாவதி இறந்து போன இந்த சிவமணிக்காக யமனிடமே போராடி மும்மூர்த்திகளிடம் போராடி உனது உயிரை மீட்டு வந்தாலே இந்த பத்மாவதி காத்த அல்லவாங்க போன உன் உடலுக்கு அன்று நடந்தது திருமணம் இந்த தெய்வங்கள் முன்பாக இந்த பத்மாவதிக்கும் இந்த சிவமணிக்கும் தெய்வங்கள் முன்னின்று நடத்தக்கூடியது என்ன தெரியுமா பத்மாவதி தெய்வீக திருமணம் பத்மாவதி தெய்வீக திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இந்த பூமியிலே வாழ்வார்கள் ஆங்கா ஆனால் உங்கள் இருவர் வாழ்க்கையும் இந்த பூமியிலே நிச்சயிக்கப்பட்டு சொர்க்கத்தில் எம் பாதத்தை வந்து அடைவாயாக எப்படி உங்கள் இருவருக்கும் மும்மூர்த்திகளின் தரிசனம் கிடைத்து சொர்க்கத்தில் இடம் கிடைத்ததோ அதே போன்று இதே கிராமத்தில் பிறந்து வாழ்வாக வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பிற குழந்தைகளில் கண்ட முனுசாமி என்று சொல்ல கூடிய ஐயா அந்த முனுசாமி என்று சொல்லக்கூடியவருக்கு சாலோப சாமீபுச்சம் என்று சொல்லும்படியான கலசத்தை சிவமணிக்கும் எப்படி சொர்க்கத்தில் இடம் கிடைத்ததோ அதே போன்று இந்த முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களுக்கும் சாருப சாமி பெ சாலூப என்று சொல்லும்படியான சிவலோக பதவி அழைக்கின்றேன் ஓம் நமச்சிவா எனமது ஓம் நமச்சிவா நான் பண்ணிக்கிறேன் பண்ணிதான் சித்தமிழாஞ்ச சிவமயமீ இறைவா पढ़मय நாடக கலாரசியர்கள இதுவரையிலும் திருவண்ணாமலை மாவட்டம் வட்டம் மந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கசவம் கலைதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலைதலூர் காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த பாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் பத்மாவதி தெய்வீக திருமணம் அல்லது மாங்கல்யம் காத்த மங்கை என்ற ஒரு கற்பன காவிய புராணம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த காலம் சென்ற முனுசாமி ஐயா குடும்பத்தார் அவர்களுக்கும் பிள்ளைகள் பேர குழந்தைகள் சொந்தங்கள் பந்தங்கள் இந்த மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த ஏழுமலை அண்ணன் அவர்களுக்கும்